அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க. உங்கள் ராசிக்கு உண்டான பலன் உங்கள் அதுக்குண்டான நேரத்தை கொடுத்துருக்கு. அதை பார்த்துட்டு கரெக்டாக அதுக்கு முன்னாடி பஞ்சாங்கத்தையும் ஒரு முறை கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா நாள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ராசி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்ல பலனாக இருக்கும். இன்றைக்கி மாதப்பிறப்பு எல்லாருக்கும் இந்த அக்டோபர் மாதம் இனிதாக மலரட்டும். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 1/10/2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி. கிழமை பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, முருகனுக்கு உகந்த நாளாக இருக்குது. திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி இரவு 9:39 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமாவாசை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பூர நட்சத்திரம் காலையில் 9:16 வரைக்கும் இருக்குது. பிறகு வந்து உத்திர நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:16 வரை, அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால முருக வழிபாடு நல்லது. அமாவாசையும் இரவு இருக்குது. ஸோ திதி வந்து அமாவாசை திதி மறுநாளைக்கு தான் வருது, கவலைப்பட வேண்டியதில்லை. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 5:58க்குமே இருக்குது. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மதியம் 7:30 முதல் மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. ராகு காலம் பார்த்தீங்கன்னா பகல் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சதுர்தசி திதியில் பல் சீரமைக்கிறதுக்கு பண்ணலாம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கறி சாப்பிடலாம், பயணம் செய்கிறதுக்கும் வளர்பிறையில் மட்டும் திருமணம் செய்யலாம். மற்றபடி தேய்பிறையில் திருமணம் செய்யக்கூடாது. நல்ல செயல்கள் செய்யறதுக்கு உகந்ததாக இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் என்னெல்லாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கருவுரை பூ முடிக்கிறதுக்கு, சீமந்தம் செய்ய, சாப்பாடு வழங்குறது, சாமி கும்பிட, திருமணம், காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு, நகை அணிய, சாமி கும்பிடும் இடம் அமைக்க, புது வீடு புகிற மாதிரி நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய நட்சத்திரம்தான். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு விரோதம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு நடுக்கம், கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு ஆதாயம், கன்னி ராசிக்கு சிந்தனை, துலாம் ராசிக்கு தாமதம், விருச்சிக ராசிக்கு சுகம், தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு அச்சம், கும்ப ராசிக்கு ஆர்வம், மீன ராசிக்கு வாழ்வு. ஆக மொத்தம் கிரகநிலைகளும் நல்லா தான் இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட இருக்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த பலன்கள் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். மனசை வருத்த வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியாக சகஜமாக கொண்டு போகிறது நல்லது. பாட்டு கேட்குறது மூலிமா மனசுக்கு ஆறுதல் பெற முடியும். இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி வாகனங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகள் மனசுக்கு தெம்பு தர மாதிரி இருக்கும். தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணி சுமை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் முயற்சி செஞ்சு முடிச்சிறது நல்லது. உங்களோட இலக்குகளை அடைய திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கவலை எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மோதல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இனிமையாக பேசி நட்பாக அவங்க கூட பழகிறது நல்லது. அப்போ தான் நல்ல ஒரு புரிதலும் நல்லுறவும் வளர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். தேவையில்லாத விவாதங்களோ வாக்குவாதங்களோ வச்சுக்காமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது. குழந்தைகளுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி பிரச்சனைகள் எதுவும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட்டு முன்கூட்டியே இதுதான் நடக்கணும் முடிவு பண்ணிங்கன்னா சாதகமான பலன் அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி கொஞ்சம் மருத்துவ செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா கொஞ்சம் நெருக்கடிகள், பொருளாதார நெருக்கடிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து போனால் நல்லாயிருக்கும். பசங்களோட படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் குறையிற மாதிரி இருக்குது. பண வரவு கொஞ்சம் சுமாராக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் உறவுக்காரங்க கொஞ்சம் உதவியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு சின்னதாக நெகட்டிவ் ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு இருக்கிறது நல்லது. எதையோ இழந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக இல்லை, அதை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு பலன்கள் சாதகமாக அமையணுன்னா கவனமாக பணியாற்ற வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட பணிகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட இன்றைக்கி சகஜமான அணுகுமுறை தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட ரெண்டு பேரும் நல்லபடியாக வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசை விட்டு பேசுகிறதுக்கும் சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கும் சாதகமான பலனாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்குது. அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்காக மருத்துவ செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண நஷ்டம் ஏற்படாமல் பார்க்கறதுக்கு கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கண்ணெரிச்சல் இல்லைன்னா முதுகு வலி, கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பிரார்த்தனை செய்கிறது, தியானம் பண்ணுறது, இல்லைன்னா மருத்துவ சிகிச்சை எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் இருக்க செய்து பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பசங்க வகையில் நல்ல மகிழ்ச்சி தர செய்திகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களால ஒரு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியான பலன்கள் இருக்குது. அற்புதமான நாள். மறக்க முடியாத தருணங்களை இன்றைக்கி நீங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்கும். கடுமையான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சிறப்பாக செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட திறமைக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி நிறைய நெருங்கிய நண்பர்கள் வீட்டு விசேஷத்தில் கலந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சாதகமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை இன்றைக்கி திருப்திகரமாக இருக்கும். எதிர்கால பொருளாதார பாதுகாப்புக்காக போதிய அளவு சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக அமைய வாழ்த்துக்கள். நல்லபடியாக நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் திட்டமிட்டு நாளை கொண்டு போகிறது உங்களுக்கு சாதகமான பலனை தரும். எந்த ஒரு அவசரமும் இல்லாமல் நாளை முழுக்க என்ஜாய் மட்டும் பண்ணுங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உத்தியோகத்தில் வேலை விஷயமாக வெளியூர் பயணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். அனுகூலமான பலன்கள் கிடைக்க இன்றைக்கி நிறைய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் குறையும். தெய்வ வழிபாடு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டத்தோடு செய்யாதீங்க. சமநிலையான அணுகுமுறை நல்லாவே இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசில் ஒரு அமைதியும் திருப்தியும் உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிறதுனால சந்தோஷமாக நாளை கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைக்காக மேலதிகாரிகள்கிட்ட இருந்து பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட தனித்துவமான திறமையை வெளிப்படுத்தி உங்களோட காரியங்களை திட்டமிட்டு கவனமாக செய்கிறனால நல்ல ஒரு சாதகமான அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளை சந்தோஷமாக அதிக நேரம் செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர் வீட்டு விழாவுக்காக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மூலியமாக நாள் முழுக்க சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ண வாய்ப்புகள் அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு ஏற்றமான முன்னேற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி சாதகமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு குடும்பத்தில் வியக்க வைக்கிற மாதிரி நிகழ்ச்சிகள் சந்தோஷத்தை தர மாதிரி இருக்கும். உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்ப எமோஷ்னலாகவோ ரொம்ப சென்சிட்டிவோ ஆக வேண்டாம். யதார்த்தமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைக்கி சமாளிச்சுட்டு வெளியே வரா மாதிரி நல்ல பலன்கள் கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொன் பொருள் வாங்குகிற யோகம் இருக்குது. ஆனால் செலவுகளை பார்த்துக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் நல்லாவே இருக்கும். பசங்க விரும்பியதை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணவரவு இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து கையாளுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வெற்றி பெறத்துக்கு கொஞ்சம் கடின முயற்சி தேவை. மற்றபடி சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட வேலைகளை திறமையாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத ஒரு நாளாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய கருத்து வேறுபாடு காரணமாக சின்னதாக புரிதல் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேரும் உட்காந்து பேசி பிரச்சனையை தீர்த்துட்டிங்கன்னா சந்தோஷமாக வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதையும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா இனிமையான நாளாக மாற வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, இருந்தாலும் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவாக அமைகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவுகளை கையாண்டிங்கன்னா சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி மற்றும் இருமல் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகைகளை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. கொஞ்சம் பார்த்துக்கிறது, ஓய்வெடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. சின்ன சின்ன சறுக்கல்கள், தடைகள் இருக்குது. அதையும் பார்த்து நிதானமாக சமாளித்து நாளை கொண்டு போக வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி நீங்கள் தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி பெறதுக்கு முயற்சி செய்கிறதும் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறதும் நல்லது. குடும்பத்தில் வரவும் செலவும் சமமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்க பொறுப்போடு நடந்துக்குவாங்க. பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாதனால உற்சாகத்தோடவே நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்ப்பு இல்லாமல் செஞ்சீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு இன்றைக்கி வெற்றியை நல்லபடியாக தேடித்தர மாதிரி இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிறதுக்குண்டான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இனிமையான சூழல், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வேலை இருக்குது. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சில அசௌகரியங்கள் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இருக்கும். திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அனுசரிச்சுக்கிட்டு நடந்து போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நல்ல ஒரு புரிதலும் மகிழ்ச்சியும் பராமரிக்க முடியும். திருப்தி நிலவக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு அமைதியாக மனசை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவழிக்கலைன்னா பணம் இழக்க நேரிடும். அதை கொஞ்சம் பார்த்து பணத்தை கையாளும் போது கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்கும். சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானதாக இருக்கும். சாதகமான நாளாக அமையும். ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. அதிகமான சாதகமான பலன்கள் இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களோட நாளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் செய்கிற காரியங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமான முயற்சி இல்லாமல் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்களை அனுபவித்து மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களும் படிப்பில் நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருமண சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. கடன்கள் தீரக்கூடிய நாளாகவும் புதிய பொருட்கள் வீடு வந்து சேரக்கூடிய வாங்கி வீடு வந்து செலவு சேரக்கூடிய நாளாக இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கும், பார்த்து. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட பணியிட சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு முன்னேற்றமானதாக இருக்கும். சில வாய்ப்புகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. உங்களோட திறமையிலையும் செயல்திறன்லையும் உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படுற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் இருக்கிற மாதிரி இருக்குது. மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை ஜாலியாக துணக்கூட என்ஜாய் பண்ணுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே ஸ்டேபிளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு எதிர்பாராத பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தையும் திருப்தியும் தரும். சேமிக்கிறதுக்குண்டான வாய்ப்பை அமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. சாதகமான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை உங்கள் விருப்பப்படி என்ஜாய் பண்ணி கொண்டு போங்க. எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க வாய்ப்புகளை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் புது பொலிவும் உற்சாகமும் ஏற்படுற மாதிரி இருக்குது. நண்பர்களோட ஆலோசனைகள் பார்த்திங்கன்னா தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படுற மாதிரி இருக்கும். பிரச்சனைகளும் குறையிற மாதிரி இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா ஆடம்பர பொருட்கள் வாங்குகிற யோகம் உண்டாகும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்க விரைவாக செயலாற்றுவீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பரந்த நோக்கம் மற்றும் திறந்த மனம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி தேடித்தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சொன்ன நேரத்துக்கு உங்களுக்கு உங்களோட வேலைகளை முடித்து நல்ல ஒரு பாராட்டையும் பேரையும் பெற்று திருப்தியான மனநிலையோடு இன்றைக்கி வேலை செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணை கூட நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் துணை உங்களை நன்கு புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமான மனநிலையில் நாளை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதிக அளவில் அது நல்ல பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. பார்த்து நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா சந்தோஷமான மனநிலையாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஜாலியாக லைஃப்பை நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு வரவும் சரி, சந்தோஷமும் சரி, மகிழ்ச்சியும் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. ஒரு திருப்தியான நாளாக இருக்குது. இந்த நாளை சரியான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து பணவரவு கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்கும். தேவையற்ற பயணங்களால் கொஞ்சம் அலைச்சலும் டென்ஷனும் உண்டாகிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா பல தேவையில்லாத பிரச்சனைகளை இன்றைக்கி தவிர்க்க முடியும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்கள் மூலியமாகவும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இன்றைக்கி வந்து எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். நீங்கள் செய்கிற செயல்களில் காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உணர்ச்சி வசப்படாதீங்க. திட்டமிட்டு செயல்படுங்க, அனுசரித்து போங்க. எல்லாமே நாள் வந்து கொஞ்சம் சாதகமாக ஆக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போகிறது அவசியம். அதே மாதிரி உங்களோட காரியங்களில் செய்யக்கூடிய செயல்களில் பொறுமையாக திட்டமிட்டு பொறுமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சரியான பேச்சுவாக்கு இல்லாதனால, அதே மாதிரி பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் தவற விடுறதுனால கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பேசும்போது கவனமாக வார்த்தைகளை பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பண பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு இருக்குது, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்று வலி மாதிரி இருக்குது. சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். அதிக அளவு நீர் குடிச்சிங்கன்னா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. வயிறை மட்டும் சரியாக பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலனும் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது. பார்த்து சூழ்நிலைக்கேற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உடல்நிலையில் கொஞ்சம் சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. அசதியும் சுறுசுறுப்பில்லாத ஒரு மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத அலைச்சல்கள் வேறு இருக்குது. அது டென்ஷனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மனக்குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி எந்த ஒரு பெருசாக சாதகமான பலனை எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. சின்ன சின்ன சவால்களை சந்திக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். மனசை இன்றைக்கி அமைதியாக எப்படி வச்சிக்க முடியுமோ அதை அந்த அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை இருக்குது. அதை அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான உறவு முறை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். அது உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அவங்க கூட தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறது கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியாக இருக்கிறத வச்சு நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு செரிமான பிரச்சனை இருக்குது. காரம் மற்றும் எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாமல் பிரச்சனையில் வயித்தை கெடுத்துக்க வேண்டாம். ஆக மொத்தம் மகர ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. என்னதான் ஒரு மனக்குழப்பம் இருந்தாலும் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு ஒன்று கோயிலுக்கு போங்க, இல்லைன்னா வந்து மாலை நேரத்தில் கொஞ்சம் வாக்கிங் மாதிரி போனீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் திருப்தி அடிக்கிற மாதிரி இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மனசில் ஒரு அமைதி இல்லாத ஒரு நாளாக இருக்கிற மாதிரி இருக்குது. காலையிலேருந்து நல்லா இருக்குது, ஆனால் சாயந்தரத்தில் எதையோ இழந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. சாயந்தரத்துக்கு மேலே கொஞ்சம் பார்த்து பேச்சில் கவனம், செய்கிற செயல்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரிய தொகைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எதுக்கும் அவசரப்படாதீங்க. நாள் முழுக்க கொஞ்சம் சாதகமாக இருக்கணும்னா கொஞ்சம் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கரெக்டாக தக்க வச்சுக்க வேண்டியது அவசியம். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நாளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நன்கு அமைதியாக காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கிறது நல்லது. மாலைக்கு அப்புறம் பார்த்துக்கலாம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை அர்ப்பணிப்போடு செய்யுங்க. எந்த ஒரு அது வந்து நல்ல வெற்றிக்கு உதவக்கூடிய விஷயமா இருக்கும். உங்களோட கடினமான பணிக்கு இன்றைக்கி நல்ல ஒரு பலன் கிடைக்கணும்னா திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசுக்கிட்ட இன்றைக்கி துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுகிறது நல்லது. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதல் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மறைவு இல்லாமல் பேசி தீர்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப செலவு அதை கண்டிப்பாக செய்கிற மாதிரி தான் இருக்கும். பார்த்து கவனமாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பெருசாக பாதிப்பு இல்லை, பதட்டமும் குழப்பம்தான் இருக்குது. ஓய்வு எடுத்திங்கன்னா போதுமானதாக இருக்கும். சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. இன்றைக்கி காலையிலேருந்து இனிய செய்தி வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகை மனசுக்கு சந்தோஷத்தை தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட திறமைகளை வெளிக்காட்டுற வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. இன்றைக்கி உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நம்பிக்கை உணர்வு அதிகமாக இருக்குது. அதனால் உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேலை விஷயமாக வெளிவட்டார நட்பு நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு பேரும் பாராட்டும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. நண்பர்கள் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமாக பயணம் இருக்குது. அது மூலிமா நல்ல நன்மைகள் இருக்குது. உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி இலக்குகளை அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. இன்றைக்கி நாளை சரியாக வாய்ப்பு கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட இன்றைக்கி மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் வெளியிடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தி இருக்குது, சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணவரவு இருக்குது. ஆனால் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு சின்ன அளவில் கடன் வாங்குற மாதிரி இருக்குது. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் திடகாத்திரமான தேக ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வருது. சரியாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நடுவில் ஒரு சின்ன தடை, டைமிங்கில் கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி இருக்கும், கொஞ்சம் அனுசரிச்சுக்குங்க. நான் அது ஒரு சின்ன இருமல் காரணமாக நடுவில் பிரேக் பண்ண வேண்டியதாக போச்சு, சாரி. அடுத்த முறையிலேருந்து கரெக்டாக வரும், நாளையிலேருந்து. இது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரியோட 9 தெய்வங்களை பற்றியும் நம்ம போடுறதுக்கு இருக்கோம். அது பார்க்க விருப்பப்படுறவங்க பாருங்கள். நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். எப்போ சாமி கும்பிடணும், எந்த மாதிரி சாமி கும்பிடணுன்ட்டு அது உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக அமையும். நன்றி, வணக்கம்.